ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஹோட்டல் ஸ்டைலில் பூரி மசாலா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். கடாயில் கடை ஊற்றி போட்டிருக்கேன். கொஞ்சம் கடலப்பருப்பு உளுந்து போட்டிருக்கேன். நல்லா செவுக்கட்டும். 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கலாம். பச்சை மிளகாய் 3 கட் பண்ணி போட்டிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். கேரட் ஒன்று சின்னதாக எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கேரட் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விடலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போது இந்த மசாலா வந்து பூரிக்கும் சப்பாத்திக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், அது தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் தோல் உரிச்சு வச்சாச்சு. இப்போ மசிச்சுக்கலாம் நல்லா. இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் உருளைக்கிழங்கு அதிலே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. கொத்தமல்லி கட் பண்ணி தூவிக்கலாம். செம்ம டேஸ்டியான உருளைக்கிழங்கு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.